33ஆம் பதிகம் குழைத்தப் பத்து. திருச்சிற்றம்பலம். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாயுடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கனவாயெனையாழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன் அடியேற்கே. அடியே நல்லல் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் கொடியேறிடையாள் கூறாயம் கோவே ஆவா என்றருளி செடி சேருடலை சிதையாது எத்துக்கெங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணிகொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்கா எம் கோவே குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாள் என் தான் கேட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கன் எம்மானே. மானே நோக்கி மணவாளா மண்ணே நின் சீர் மரபீத்திவ் ஊனே புகையன் தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய் ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவி கொள்ளும் நாள் என்றென்றுன்னை கூறுவதே. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ வேறோர் பரிசிங்கொன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுவதும் தருவோய் நீ வேண்டும் மயன்மார் கரியோய் நீ வேண்டி என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உன் தன் விருப்பன்றே அன்றே என் தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையா என்னையாட் கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோரிடையூர் எனக்குண்டோ என் தோள் முக்கன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆயக்கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே கண்ணானுதலோய் கடலினைகள் கண்டேன் கண்கள் கலி கூற எண்ணாதிரவும் பகலும் நான் அவையே எண்ணும் மது அல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் களர்க்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சாழ அழகுடைத்தே அழகே புரிந்திட்டடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணிகொண்டாய் புகழே பெரிய பதமெனக்கு புராண நீ தந்தருளாதே குலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே கோனே என்னை குழைத்தாயே. திருச்சிற்றம்பலம்.